ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க சி ஆர் தாஸ். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்கு. காட்டுல இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் முப்பத்தி ஆறு, சமாதானம். நான் பிறந்த காட்டை நேசித்தேன், இயற்கையை விரும்பினேன், சுதந்திரத்தின் மீது ஆசை கொண்டேன். இவையெல்லாம் பெரிய குற்றங்களா? சொல்லுங்கள், பெரிய குற்றங்களா என்று கேட்டது சிம்பு. என்னை வலை வீசி பிடித்த ஏமாற்றுக்கார மனிதர்களை தோற்கடித்துவிட்டு நான் திரும்பி வந்தது குற்றமா என்று அடுத்த கேள்வியை கேட்டது. உறுதியாக சொன்னது சிங்கம். நீ இளம் விலங்குகளுக்கு கெட்ட வழியை காட்டுகிறாய். நீ காட்டின் சட்டங்களை மீறிவிட்டாய். அது மட்டுமல்ல, மனிதர்களுடன் சேர்ந்த எந்த விலங்குக்கும் காட்டில் இடமில்லை, இடம் இல்லவே இல்லை. மனிதர்கள் விலங்குகளை வேட்டையாடுகிறார்கள், விலங்குகளை கொல்கிறார்கள், சிலவற்றை போட்டு அடைத்து வைக்கிறார்கள். அந்த விலங்குகளை இரவு பகலாக வேலை வாங்குகிறார்கள். இதற்கெல்லாம் ஏதுமறியாத விலங்குகளை குற்றம் சாட்ட முடியுமா? சிங்க குலத்தில் பிறந்த ஜிங்கனை நான் விலங்கு காட்சி சாலையில் பார்த்தேன். விரிந்து பரந்த காட்டில் தான் வசிக்க முடியவில்லை. ஆனால் சற்று படுத்து உறங்க கூட இங்கே இடமில்லையே என்று அது புலம்பியது. திருச்சூரில் உள்ள விலங்கு காட்சி சாலையின் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. விலங்குகள் வசிப்பதற்கு சற்றும் தகுதியற்ற வகையில் இருந்தது. எனவே எல்லா விலங்குகளையும் புத்தூர் காட்டின் இயற்கையான சூழலுக்கு மாற்ற வேண்டும் என்று நான் போராடினேன். சிங்கி குலத்தில் பிறந்த ஜிங்கனும் அதனால் புதிய வாழ்க்கை பெற்றது உங்களுக்கு தெரியுமா? என்னை ஏமாற்றி சிறையில் அடைத்தார்கள். என்னை வேட்டையாடி பிடித்தவர்களிடமிருந்து தப்பித்துதான் நான் எங்கெங்கோ சுற்றி அலைந்தேன். பசியாலும் தாகத்தாலும் துன்புற்றேன். கடைசியில் ஒரு மாணவர் விடுதியின் மேல் மாடத்தில் தஞ்சமடைந்தேன். அப்போதுதான் பழனி எனும் நல்ல மனிதர் வந்து என்னை அழைத்துச் சென்றார். பிறகு நான் அவரது சர்க்கஸில் இணைந்து பணியாற்றினேன். நல்ல மனிதர்களிடமும் கெட்ட மனிதர்களிடமும் பழகினேன். படிக்க கற்றுக்கொண்டேன். மனிதர்கள் வியப்பில் ஆழ்த்தும்படி சர்க்கஸ் வேலைகளை காட்டி நகரத்தில் தங்கியிருந்தேன். என் எஜமானரை அன்பால் வென்றேன். மனித குழந்தைகளான பொன்னியையும் முனியப்பனையும் நேசித்தேன். முனியப்பனை காப்பாற்றினேன். அந்த சர்க்கஸ் சிம்பு சர்க்கஸ் என்று என் பெயரில்தான் வளர்ந்தது. சர்க்கஸின் மூலமாக நான் குட்டிராமனும் விலங்குகளின் திறமையும் பெருமையையும் நகர் முழுவதும் பரப்பினோம். விலங்கு காட்சி சாலை என்பது விலங்குகள் கௌரவமாக வாழ்வதற்குரிய இடம் என்று நான் உணர்த்தியதால் தானே மனிதர்கள் போராட்டம் செய்தார்கள். விலங்குகளான நம் அறிவையும் உணர்ச்சியையும் கொண்டு மனிதர்களை நான் வெட்கப்பட வைத்தேன். இதெல்லாம் நான் செய்த குற்றமா? சிம்புவை எதிர்த்த விலங்குகளால் ஒன்றும் பதில் சொல்ல முடியவில்லை. சிம்புவின் வார்த்தைகளை கேட்டு மிட்டுவும் அதன் கூட்டாளிகளும் மிகவும் உற்சாகமடைந்து கூச்சலிட்டன. இந்த கூச்சலை நிறுத்துங்கள், நீங்கள் இப்படி கத்துவது நாகரிகமல்ல என்றது சிம்பு. உடனே மிட்டுவும் அதன் கூட்டமும் மௌனமாயின.
கூச்சல் நின்றதும் சிங்கத்துக்கும் புலிக்கும் கரடிக்கும் நிம்மதியாக இருந்தது. அவை தலை குனிந்து நின்றன. சிம்பு தொடர்ந்து சொன்னது, காட்டில் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த விலங்குகள் சிறைப்படும் போது அந்த விலங்குகளை பற்றி நினைத்து பார்க்க இந்த காட்டில் யார் இருக்கிறார்கள்? விலங்கு காட்சி சாலையில் சரியான உணவு கூட கிடைக்காமல் பார்வையாளர்களால் கல்லடிப்பட்டு பல்வேறு நோய்களில் துன்புற்று வாழும் விலங்குகளை பற்றி நினைப்பதற்கு உங்களுக்கு நேரம் இருக்கிறதா? அந்த சிறைகளிலிருந்து எழும் அழு குரலை உங்களால் கேட்க முடிகிறதா? மிகவும் துர்நாற்றம் உள்ள எப்போதும் எறும்புகளும் புழு பூச்சிகளும் ஊர்கின்ற துருப்பிடித்த கூண்டுகளில் நடைப்பிணமாக வாழும் விலங்குகளை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? அவற்றில் பல விலங்குகள் காட்டில் பிறந்து வாழ்ந்த விலங்குகள்தான். காட்டின் அழகையும் காட்டின் இசையையும் கேட்டு வளர்ந்தவைதான். உற்றார் உறவினர்களை இழந்து சக விலங்குகள் விலங்கு காட்சி சாலையில் வாடும்போது காட்டை ஆளும் விலங்குகள் அந்த விலங்குகளுக்காக ஏன் குரல் எழுப்பவில்லை? திருச்சூர் விலங்கு காட்சி சாலையை இயற்கை எழில் மிகுந்த புத்தூர் காடுகளுக்கு மாற்ற வேண்டிய அவசியத்தை முதன் முதலாக எடுத்துக்காட்டியது இந்த சிம்புதான். விலங்குகள் துன்புறுத்தப்படுவதற்கு எதிராக ஒற்றையாள் இராணுவம் போன்று போராடியது நான் தான். இதை நிறைய மனிதர்கள் அங்கீகரித்தார்கள். இது நான் செய்த தவறா? நான் நகரத்தில் வாழ்ந்தாலும் எப்போதும் காட்டையே நினைத்து கொண்டிருந்தேன். நான் இப்போது காட்டிற்கு திரும்பி வந்திருக்கிறேன். உங்களுக்கு நான் தேவையில்லை என்றால் என்னை திருப்பி அனுப்பிவிடாதீர்கள். என்னை கடித்து குதறி கொன்று போடுங்கள். நான் இங்கேயே என் காட்டிலேயே என் இறுதி மூச்சை விட்டு விடுகிறேன். மிட்டு, என் அன்பான நண்பனே, இவர்கள் அப்படியாவது செய்யட்டும். இங்கே என்னை கொன்று விடட்டும். சிம்புவின் பேச்சை கேட்டவுடன் சிங்கத்தையும் புலிகளையும் தவிர மற்ற விலங்குகள் சிம்புவின் பக்கம் சேர்ந்தன. சிங்கத்திடமும் புலிகளிடமும் மிட்டு கெஞ்சியது. சிம்பு இந்த காட்டின் பெருமை. காடும் காட்டு விலங்குகளும் அழிந்து கொண்டிருக்கும் காலம் இது. நாம் நமக்குள்ளேயே சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. சிம்பு காட்டிலேயே இருப்பதற்கு அனுமதியுங்கள். சிங்கமும் புலிகளும் ஒன்றும் பேசவில்லை. அவை சிறுபான்மையாகிவிட்டன. கடைசியில் அவையும் சிம்பு சொன்னது சரிதான் என்று ஏற்றுக்கொண்டன. விலங்குகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்தன. சிங்கம் காட்டுக்கொடியில் மலர்களை பிணைத்து தயாரிக்கப்பட்ட மாலையை சிம்புவுக்கு அணிவித்தது. யானை கஜகேசரி மகிழ்ச்சியுடன் பிளிறியது. மிட்டு கைத்தட்டி ஆரவாரம் செய்தது. காட்டில் ஒரு கொண்டாட்டம் நடந்தது. அத்தியாயம் முப்பத்தி ஏழு. நம்பிக்கையின் உலகம். வானில் சூரியன் உதித்தெழுந்து வெண்மேகங்கள் மிதந்து சென்றன. நீல ஆகாயத்தில் பறவைகள் பறந்தன. மரங்கள் இளம் காற்றில் தலையசைத்து ஆடின. வானத்தில் பூக்கள் விழுவதைப் போல மழைத்தூறல் மண்ணில் விழுந்தது. இயற்கையின் மணம் காடு முழுவதும் பரவியது. சிம்புவும் மிட்டுவும் கட்டி தழுவி கொண்டன. இனி வருவதெல்லாம் ஒற்றுமையின் காலங்கள்தான். கிளிகள் வானத்தில் நடனமாடின. யானைகள் சந்தோஷமாக பிளிறின. குயில்கள் ஆனந்தமாக கூவின. தோகை விரித்து ஆடின மயில்கள். முயல்களும் மான்களும் ஓடி விளையாடின. கிக்கு காக்கையும் கிமோ கருடனும் காடு முழுவதும் இந்த நல்ல செய்தியை மும்முரமாக அறிவித்துக் கொண்டிருந்தன. இன்று முதல் நான் ஒரு அடிமை அல்ல என்று சொன்னது சிம்பு. காட்டு விலங்குகள் யாருக்கும் அடிமைப்படாமல் சுதந்திரமாக வாழும் காலம் வரும் என்றது மிட்டு. முடிவற்ற இந்த காலத்தில் நாம் மறைந்தாலும் நம் ஒற்றுமையை அடுத்த தலைமுறையில் வரும் விலங்குகள் காப்பாற்றும் என்று கிமோ கருடன் சொன்னது. நாம் எல்லா துன்பங்களையும் வெல்வோம் என்றது கிக்கு காக்கை. சிம்பு பக்கத்தில் இருந்த மரத்தின் உயரமான கிளையில் தாவி ஏறியது. மரக்கிளையை பிடித்து கொண்டு அதிவேகத்தில் நாற்புறமும் சுழன்று ஆடியது. காட்டுக்குரங்குகள் அந்த அற்புத சர்க்கஸ் வித்தையை வியப்புடன் பார்த்தன. இந்த வித்தையை மனிதர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். மனிதர்களிடமிருந்து நாம் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சிம்பு சொன்னது. மிட்டு விலங்குகளிடமிருந்தும் மனிதர்கள் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றது. பச்சை பசேல் என்றிருக்கும் காட்டை பார்த்து சிம்பு பெருமூச்சு விட்டது. தூரத்தில் பனிமலைகள் வெயிலில் ஒளிர்ந்தன. என் மனதைரியத்தால் தான் நான் எல்லா துன்பங்களையும் வென்றேன். காட்டில் வாழும் என் உரிமையை திரும்ப பெற்றேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டது சிம்பு. காட்டு விலங்குகள் வெற்றி பெற்ற அழகான நேரம் அது. விலங்குகளின் உலகம் நம்பிக்கை பெற்ற நேரம். முற்றும். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். திரும்பவும் இன்னொரு புத்தகத்தோட ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.